அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நம்ம சேனலில் வித்தியாசமான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அஞ்சு நிமிஷத்தில் semiya வச்சு எப்படி ஈஸியான breakfast பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு எந்த சேமியாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அனில் semiya ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். அதை நம்ம தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சள் தூள் மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கொலைய வேக வச்சிடாமல் கொஞ்சம் ஹார்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி மஞ்சத்தூளும் உப்பும் போட்ட தண்ணியில் நம்ம எடுத்து வச்சிருந்த சேமியாவை அப்படியே போட்டுக்கலாம். போட்டு அது லைட்டாக ஒரு கொதி மட்டும் வந்தால் போதுங்க. ஒரு கொதி வரும்போதே அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடணும். இந்த டைம்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை அப்படியே வடிகட்டி எடுத்துடலாம். இப்போது வடிகட்டி எடுத்துட்டேன். இதில் நம்ம இப்போது என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதை மாதிரி வேறையாக வடிகட்டினதுக்கப்புறமா அது கூட நான் மூணு முட்டை சேர்த்துருக்கேன். இதை மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதே சமயம் ஒரு semiya பாக்கெட் வச்சு இதில் எனக்கு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கிடச்சிருந்துச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட ஒரு கேரட், ஒரு கேப்சிகமை இதை மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா அதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சேமியாவில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இதுக்கு தேவையான மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் தேவைப்பட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் நான் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ அதெல்லாம் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டது இது கூட நம்ம இப்போது அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணால் நம்மளுக்கு அந்த ஊற்றுறதுக்கு நம்மளுக்கு கெட்டியாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே டேரெக்டாக இதை மாதிரி எண்ணெய் தாளிக்கிற இந்த பேன் இருக்கும்ல, இதில் நம்ம அப்படியே ஊற்றி எடுக்க போகிறோம். உங்கள்கிட்ட சப்போஸ் இது இல்லைன்னா குழிப்பணியாரம் பாத்திரம் இருக்கும்ல, அதில் எண்ணெய் ஊற்றி நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க.
இதை மாதிரி ஒரு பேனில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மிக்ஸை அப்படியே இதில் ஊற்றி முட்டை மாதிரி நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருந்த சேமியாவை ஒரு குழிக்கரண்டியில் அப்படியே எடுத்து நம்ம இதில் வச்சு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நம்மளுக்கு உள்ளெல்லாம் நல்லா முட்டை வெந்து நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதனால லோ ஃப்ளேமில் ஒரு ஒரு நிமிஷம் வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஷேப்பை பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருக்குல்ல. இது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஒரு சைடு கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி, இன்னொரு சைடும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றி நல்லா இதை மாதிரியே மேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரியே நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு குழிக்கரண்டி அளவு மாவு வச்சு நம்ம எல்லாத்தையும் இதை மாதிரியே மேக் பண்ணி எடுக்க போகிறோம். இதேமாரி மேக் பண்ணி எடுத்துட்டா உங்களுக்கு ஒரு அட்டகாசமான புது சுவையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதுக்கு சைடிஷ் கூட எதுவும் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படி உங்களுக்கு ஏதாவது சைடிஷோடு சாப்பிட்ணுன்னா இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வெயில் டைமில் நீங்கள் கிச்சனில் அதிக நேரம் செலவழிக்காமல் இதை மாதிரி சிம்பிளாகவும் நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கிற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம எல்லோரும் மீட் பண்ணலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.